வார்த்து என்முழல் மகிலை இன்பம் கீதமாடி பண்புடன் மலம் வந்த அன்புடன் வரவேற்ற அறிவு மங்கையே உமது பக்தியை கண்டு யாம் அச்சிடும் என் திருமுருள் நல்லாசிடும் உண்மையும் நான் வாழ்த்துகின்றேனமா எப்படி என்று தெரியுமா குன்றிலிட்ட விளக்கொழியாய் கோடி கோடி இன்பங்களை பெற்று குமார் குரல் அல்பற்று என்று இன்புட்டு வாழ்களும் என் மனதாக வாழ்த்துகின்றேனமா உங்களை பத்தி சகலமும் தெரியும்

அடையாளங்கள் தரப்படும் பக்கங்கள் திறக்கப்படும் கேட்ட கேள்விகளுக்கு என்னால் முடிந்தவரை எனக்கு தெரிந்தவரை தெரியாத உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துக்கு நீங்க அப்பா மாறி நான் புள்ள மாதிரி அப்படி என்ன கேட்க போறிய கேளுங்க பாக்கலாம் கண்டு மொழி மாதிரி

நாடு மலை நாடு என்று சொல்லி பார்த்துக்கோங்க நாடு மலை நாடுன்னு சொன்னீங்க ஆமா ஆனா கேட்டா தொண்டை நாடுன்றீங்க ஆமாம் அப்போ உங்க பாட்டுல பிள்ளைதானே இருக்கு என் பாட்டு பிள்ளை என்னுடைய அப்படி என்ன கண்டுபிடிச்சீங்க சீய என்னது ஆஹ் ஏங்க நாடு என்னங்க அர்த்தம் வேணுமில்ல உண்மதா ஆஹ் தொண்டை நாடுன்னு சொல்லி தொண்டை நாடுன்னு பாடிச்சா பிரச்சனை இல்ல ஆமா சொல்லுவது ஒன்றாக இருக்குது சான்றோர்கள் வரக்கூடிய இடங்கள் இது ஆக தொண்டை நாடு சான்றோழ் ஆமா தொண்டை நாடு ஆமா பாண்டிய நாடு முத்துடைத்து ஆமா சோழ நாடு உம் சோறுடைத்து சேவை நாடு

இந்த கையில இருந்து இந்த கையில மாறவங்களே ஏன் கொடுக்கற என்ன வந்துருச்சு நான் போச்சு சரியா தான் நான் கொடுக்கறது எப்ப கொடுத்தாலும் உடனே என்னோட இடது கையில கொடுத்து பாத்தீங்களா சில கேள்வியை கேட்கணும்னு ஆசைப்படுறேன் கேட்கலாமா எங்க அண்ணனை கேட்டீங்க தங்கச்சி வள்ளின்னு எப்படி கண்டுபிடிச்சி பொங்கல பிள்ளைன்னு எப்படி கண்டுபிடிச்சின்னு கேட்டீங்க என் போன் நம்பரை தவிர நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம்

பொம்பளை புள்ள எப்படி எங்க அப்பா என்னை கண்டுபிடிச்சாரு ஐந்து பொருள் வந்துச்சு அது என்னன்ன பொருள் சொல்லணும் சொல்லல பட்டை கொட்ட சப்பலா கட்ட எல்லாம் அத்துவிட்டு அடிச்சு விட்டுருட்டா சத்தியமா நான் அப்பு ஐந்து பொருள் அது என்னான பொருள் சொல்லிட்டீங்கன்னா நான் காலில் விழுகிறேன் சொல்லுங்க பெரிய நாரதர் இருக்கிறியே எல்லாத்தையும் மிரட்டி வச்சுருக்குறீயே என் டேட்ட பேசி பாருங்க பார்த்து சொல்லி பாருங்க பார்க்கலாம் நீங்க பெரிய நாரதன் நான் வந்துறேன் உன்னை நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த லோகம் கெடுவதற்கு காரணமே பெண்கள்தான் இந்த லோகம் கெடுறதுக்கு காரணமே தான் நல்லா பார்த்துக்கோங்க மகாபாரதத்தில் பாஞ்சாலி தலையை விரித்து போட்டனால்தான் சண்டை ஓட்ட பாண்டவர் கௌரவம் பெண்ணால்தான்

பரவாயில்லையா ஐயா பசுமா முத்துராமணிக்கு தேர்வு மணிக்கு பெரிய ஆன்மீகவாதி ஆகிட்டாயா கல்யாணமே முடிக்கலன்னு சொல்லிடுறா நீ கொஞ்ச நாளைக்கு கல்யாணம் முடிக்கலன்னு வச்சுக்கவே இந்த சமூகம் என்ன சொல்லுதுமா யாரோ செவ்வாதோஷம் பிடிச்சவளா இருப்பா அவளை ஒரு ரூபாய் கேட்டு வர மாட்டேன் இப்ப நான் உனக்கு கூட்டிட்டு ஓடிட்டேன்னு வச்சுக்கவே கதைக்கு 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 நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன் நல்லா தெரியும் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன் சரியா இப்போ உனக்கு நான் கூட்டிட்டு ஓடிட்டேன்னு அந்த சமூகம் என்ன சொல்லுமா பரவாயில்ல கெட்டிக்காரி அந்த பிளேட்ட பேசினா பழகினா கூட்டிட்டு ஓடிட்டா வச்சு பொழைச்சுக்கிட்டாயாண்டோ

மகாவிஷ்ணு பெருமாள் மகாலட்சுமிக்கு தன்னுடைய இதய கமலத்துல இடம் கொடுத்தார் ஆக பிரம்மே கலைவாணிக்கு தன்னுடைய நாவல் இடம் கொடுத்தார் நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் இந்த நாட்டுல இந்த பெண்களாவது ஆண்களுக்கு ஒரு செங்க போலங்க வீட்டுல முதல் ஆம்பளைகளுக்கு பீரோ உள்ள முதல்ல இடம் இருக்கா பூரா எங்க அப்பா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த பீரோ பூரா சேலை உங்க சேலை தான் தொங்குது எங்க சேலை ஊராம அனாமத்த செவத்துல தொங்குது அதானே உண்மை எதுலையுமே எங்களுக்கு இடமில்லை சரியா ஏன் இதற்கு ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா

கமச குண்டலத்தோட கருணை பிறந்தான் கோடாலியோடு பிறந்தான் பரசுராமர் சரியா இவங்க எல்லாம் இதோட பிறந்தாங்க அதே அதே போல கண்ணகி கால் சிலம்போட பிறந்தா இந்த நான் கால்ல ஓட்டிருக்கேன் பாத்தீங்களா இந்த சிலம்போடு பிறந்தவ யாருன்னா கண்ணகி இப்ப வள்ளி எதோடு பிறந்தா குண்டலம் குடிவலை குருங்கல் மணிசிலம்பு தண்டைகள் வைந்தும் தரித்து பிறந்தவள் வள்ளி இது அஞ்சோடு பிறந்தவ தான் வள்ளி இப்போ நான் சொல்லிட்டேன் கேட்ட கேள்விக்கு பதில் நான் சொல்லிட்டேன் நான் சாதிமா சரியா நான் சரியா நான் சொல்லிட்டேன் இப்போ இந்த அம்மா சொன்னபடி என் கால விழுகுமா இல்ல பதிலுக்கு நான் கேள்வி கேட்கணும் கேள்வி கேட்டேன் பதில் சொன்னீங்க சரியா சொன்னீங்க கால விழுறன்னு சொன்னேன் நான் அந்த கால விழுன்னு நான் சொன்னேனா சொல்லுனா கழுவு இந்த மனப்பாரை ஊக்கணும் இருக்கு

உனக்கு ஒரு உபகாரியம் மணி நாலாயி போச்சு ராஜா வரணும் நான் சொல்லிட்டா நீங்கள் என்ன செய்கிறீங்க இதுக்கு பதில் வைச்சிருக்கேன்னா உனக்கு நான் தான் புரிஞ்சேன் பார்த்துட்டு வந்திருக்கேன் தொட்டு வைக்காத தெய்வம் எது ஆடை கட்டாத தெய்வம் எது காலில் கழுவாத தெய்வம் இது அப்படின்னு கேட்டிருக்கீங்க பரவாயில்ல இப்போதான் தெரியுது எல்லா வலியும் ஏன் பயப்படுறாங்கன்ட்டு தென்னாட்டு கலைமுக அந்த இடத்த நிப்பேன் பரவாயில்ல பாராட்டு ஆனா கேள்வி என்ன கேட்டிருக்கேன் சரிங்களா காருக்க பாத்திருக்கேன் அரை கிருக்க ஒரு முக்கா கிருக்க பார்த்திருக்கேன் என்ன உங்க பேச்சுல ஆர்வம் கேள்வி கேட்டிருக்கீங்க பொட்டு வைக்காத தெய்வம் எதுனா வர்ண பகவான் இப்ப மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களே மழை பெய்திட்டு இருக்கு வானம் அங்க இருக்கு பூமி இங்க இருக்கு பொட்டு வைக்க முடியுமா வர்ண பகவான் பொட்டு வைக்காத தெய்வம் வர்ண பகவான் ஆடை கட்டாத தெய்வம் எதுனா அக்னி எரிஞ்சிட்டு இருக்கு அக்னி எரிஞ்சிட்டு இருக்கப்போ பொட்டு வைக்க முடியுமா அக்னி பகவான் பொட்டு வைக்க முடியாது காலை கழுவாத தெய்வம் எதுனா எத்தனையும் சொல்லலாம் இப்ப பஸ் மாடு சொல்லலாம் பைரவர் நாய் மலங்கழிக்குது மலங்கழிக்குது காலு கழுவுதா பைரவர் பொட்டு வைக்காத தெய்வம் வர்ண பகவான் ஆடை கட்டாத தெய்வம் அக்னி பகவான் காலு கழுவாத தெய்வம் பைரவர் நன்றி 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 சொன்னீங்க பெண்களுக்கான பருவம் பேரை பெருமை மங்கை, மறந்தே, அறிவை, தெரிவை பேர்ல என்ன சொல்வாங்க? ஏழு வகை பருவங்கள். அதுல நீங்க அடைந்திருக்க மங்கை பருவம். ஆக ஒரு பெண்ணு பருவம் அடைஞ்சான்னா ஒரு ஆண் எப்படி தெரிஞ்சுக்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது அச்சம் மடம் நாணம் பயப்புன்னு சொல்லிருக்காங்க. அச்சம் அச்சம் மடம் நாணம் பயப்பு. அச்சம் என்றால் நீ பாருங்க என்னை தொட்டு பாருங்களே. இல்லங்க. நீ தொட்டு பாருங்க. அதுதான் அதுதான் அப்ப இந்த அச்சம் மடம் ஆமா இந்த அதுதான் உங்களுக்கு வந்தால்

மா மனிதர் சரியா பெரிய மனிதர் அவங்க என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க நான் அதான் சொல்லிட்டேனே உங்களுக்கு நான் தான் புரிசேன் பாத்துட்டு வந்திருக்கேன்